நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, டிஎன்பிஎஸ்சி குரூப் 2A உடைய நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு சமீபத்தில் வந்த ரிசல்ட் வெளியிடப்பட்டது. இந்த ரிசல்ட்டு வெளியிடப்பட்டது இல்லாமல் அவங்கவுங்களுடைய ரேங்க் லிஸ்ட்டு வெளியிடப்பட்டது. அதற்கான பணிகள் தற்போது போய்கொண்டு இருக்கிறது. அடுத்து எழக்கூடிய ஒரு கேள்வி, புதிய அறிவிப்பு 2024 எப்போது வெளியாகும்? ஏன்னா படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க தேர்வர்கள். எதுக்குன்னா இந்த குரூப் 2 மற்றும் 2A உடைய எக்ஸாமுக்கு படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சில நபர்கள்லாம் பார்த்தோன்னா கடந்த 6 மாதங்களாக தன்னுடைய படிப்பை தொடர்ந்து பார்த்துட்டு வராங்க. ஸோ இதற்கான அறிவிப்பு எப்போது அப்படின்ற மாதிரியே எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கின்றனர். அதற்கு ஒரு பதில் அளிக்க விதமாகத்தான் இந்த பதிவு அமையும் அப்படின்றதில் சந்தேகம் இல்லை. தேர்வர்களை நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிருங்க. விரைவில் இந்த TNPSC group 2 exam புதிய அறிவிப்பு வெளியாக போகுது. கண்டிப்பாக தன்னம்பிக்கையோடு படிங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.